ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். விவசாயத்தில் ஒரே மரத்தில் ஓஹோன்னு வருமானம் பெறுவது எப்படி, வாங்க பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நண்பர்களே, இந்த தோப்பு பாக்கு மரம் இது வந்து பார்த்திங்கன்னா 40 வருஷத்து மரங்க. இந்த மரத்தில் 5 வருஷம் கன்று வச்சதுக்கப்புறம் 5 வருஷத்தில் காய் காய்க்குங்க. 5 வருஷத்தில் காய் காய்க்கும். 5 வருஷத்துலேருந்து பார்த்திங்கன்னா இப்போ 35 வருஷம் இதனுடைய வருமானம் எடுத்தாச்சுங்க. இது இன்னும் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு இதுலேருந்து காய் அறுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம ஏரியோ சல்லை போட்டோ இதில் காய் அறுக்க முடியாது. அப்படிங்கும்போது பாருங்கள், இதனுடைய தரம் பாருங்கள். காய் 40 வருஷம் ஆயிடுச்சு இந்த மரம். 35 வருஷமாக காய் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ காய் தரம் குறையாமல் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட 5 குலை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன பண்ணணும், நம்ம வருமானம் குறையாமல் இருக்கணும்னா இது வந்து இன்னும் ஒரு 5 வருஷத்தில் இந்த மரத்தை வெட்டிடுவோம். அப்படி இருக்கும்போது இதுக்கு கீழே இப்போ உடனே கன்று வைக்க ஆரம்பிச்சிடணும். நம்ம இதுக்கு கீழே கன்று வைக்க ஆரம்பிச்சிட்டோமா இந்த மரத்துக்கு வைக்க வேண்டிய உரம் தான் அந்த கன்றுக்கும் யூஸ் ஆகிக்கும். எந்த செலவுமே கிடையாது. அந்த பெரிய மரத்துக்கு செய்கிற பராமரிப்பு செலவு இந்த கன்றுக்குன்னு நம்ம எதுவும் செய்ய போகிறதில்ல. அதனால் நமக்கு லாபம் தான். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தனியாக கன்று வச்சோம்னா 5 வருஷத்துக்கு இதனுடைய பராமரிப்பு செலவு கணக்கு போட்டு போனால் அந்த தோட்டத்தில் வரும் வருமானம் எல்லாமே நமக்கு கிடையாது, செலவு மட்டும்தான் ஆகிக்கிட்டு இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கன்று 6 மாதத்து கன்று, இது வச்சு 6 மாதம் ஆச்சு. இந்த கன்று வந்து 5 வருஷத்தில் காப்புக்கு வந்துடும். அப்படியே பாருங்கள், பக்கத்து தோட்டத்தில் கீழ் வயலில் பாருங்கள், இந்த கன்று பாருங்கள், அந்த மரத்துக்கு அடியில் வச்ச கன்று. இது வந்து 3 வருஷத்துக்கு கன்று ஆயிடுச்சு. மேலே இருக்கிற மரம் பார்த்திங்கன்னா 60 அடி, 65 அடி, 70 அடி பக்கமாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ ஹைட்டில் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்னும் 2 வருஷத்தில் இந்த இதில் வந்து காப்பு வந்துடுங்க, காய் வந்துடும். அப்போ வந்து நமக்கு இது செலவே கிடையாதுங்க. நமக்கு அதில் வந்த வருமானம் தான் வந்துக்கிட்டே இருக்கும். இது உடனே காய் வைக்க ஆரம்பித்த உடனே அந்த மரத்தை வெட்டிடுவோம். அப்போ வந்து செலவே இல்லாத இந்த 5 வருஷத்தில் இந்த மரத்தையும் ஆளாக்கிறோம். நமக்கு அந்த வருமானமும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து லாபம் தான். இதுக்குன்னு தனியாக எதுவும் செலவு பண்ண போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பாக்கு மரத்தை பொறுத்தவரையிலும் இது மாதிரி தான் நம்ம கன்று வைக்கணும். ஒரு 35 வருஷம் 40 வருஷத்தில் கன்று வைக்க ஆரம்பிச்சிட்டோமா அடுத்த ஒரு 5 வருஷத்தில் நம்ம காப்பு வந்துடும். இந்த மரத்தை வெட்டிடலாம். இந்த மரத்தை அதுக்கு மேலேயும் காய் வைக்கும், வைக்காலும் நம்ம அதை வந்து அறுவடை செய்ய முடியாது. அதனால தான் தொடர்ந்து நம்ம வருமானத்தை எடுக்கணும்னா இது மாதிரி கன்று வச்சுக்கணுங்க. இதுக்குன்னு தனியாக எருவு உரம் ஊரியா எதுக்குமே இந்த சின்ன கன்றுக்குன்னு வைக்க போகிறதில்ல. நம்ம பெரிய மரத்துக்கு வைக்க வேண்டிய செலவு தான், ஒரே செலவு தான். வருமானம் நமக்கு கை நிறைய வந்து கொண்டே இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா பாக்கு மரத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் வந்து ஒரு 35 வருஷம் 40 வருஷத்தில் நீங்கள் கன்று வைக்க ஆரம்பிச்சிடலாம். அடுத்த 5 வருஷத்தில் அந்த கன்றும் காய்க்கு வந்துடும். இந்த மரமும் அந்த 5 வருஷம் வரலும் காய் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து மரத்தை எடுத்துகிட்டு இந்த மரம் காய்க்கு வந்துடும். உடனே இந்த மரம் நம்ம வந்து வருமானத்தை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நமக்கு விவசாயிங்களுக்கு வந்து ஒரு செலவே கிடையாது. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோ.